ஃப்ரெண்ட்ஸ், கடையில் தான் இருக்கேன். குட்டி ஜிம்மி உள்ள தான் படுத்திருக்கா. வீட்டில் எங்கேயும் வைக்க முடியல. எந்த நமக்கு வசதிகளும் கம்பெனிலேயோ வேறு எங்கேயும் இல்லை. டாக்டர்ஸும் போர்டிங் வைக்க மாட்டேன்ட்டாங்க சிடினால். வேறு யாரும் பராமரிப்பாளர்கள்ட்ட கொடுக்கலான்னாலும் யார்கிட்டையும் இடம் இல்லை. இருந்தாலும் சில பேர் உதவி வர முன் வரல. இந்த சூழ்நிலையில் கம்பெனியில் வைக்க முடியாத சூழ்நிலை. அதனால் காலையில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போயிட்டு. அலோபதியை பொறுத்த வரைக்கும் பெரிய ட்ரீட்மெண்ட்லாம் எதுவும் கிடையாது, அவ்வளோதான்ட்டாங்க. இருந்தாலும் பிள்ளைய பிழைக்க வைக்கணும் இல்லையா? சாப்பிடவே இல்லை, இப்போ வரைக்கும் சாப்பிடல. என்ன தைரியத்தில் நான் நடமாடிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல. பாருங்க, இத்தனை மழை, இந்த மழையில அந்த பிள்ளை வெளியே இருந்திருந்தா என்ன ஆகும் பாருங்க. கருத்தரை பண்ணிட்டு வந்த பிள்ளைகள்லாம் போன முறை ஒரு சார் பண்ணிட்டு வந்து விட்டார். நம்ம கடைக்கு எதிரில் இருக்கும் பிஸ்கெட் சாப்பிடலாம். அந்த ஒரு வெள்ளை கலர் குட்டிகள்லாம் பாருங்க, மழையில எப்படி கலர் பாருங்க. இது மாதிரி கடை வாசல்ல படுத்திருந்தா கூட கல் எடுத்து அடிக்கிறானுங்க, கேடு கட்டவனுங்க. அவனுங்களே ஊரும் நாடு அவனுக்கே சொந்தன்ற மாதிரி. இங்க பாருங்க, தூக்கம் வரல, அப்புறம் தூங்க முடியல. படுத்தாலும் பாருங்க, கடை மெயின் ரோட்ல இருக்கிற கடை, எத்தனை பாரு மழை, இந்த கொட்டுற மழை. என்னால் அங்கே படுக்கவும் முடியல, பாதுகாப்பு இல்லை. தவிர ஒரு ரூம் ஜன்னல் கிடையாது. இதில் நான் அடைச்சாலும் மூச்சு ஒரு மாதிரியா இருக்கும். கொஞ்சம் தான் வச்சாகணும். இதை வண்டி நிறுத்திட்டேன். மெயின் ரோடு, ஒருத்தருமே இல்லை. நான் ஒரு லேடிஸு, நினச்சி பாருங்க. அப்புறம் எந்த அளவுக்கு சிரமப்பட்டிருந்தேன்னா எல்லார்ட்டையும் ஓடி ஓடி ஹெல்ப் கேட்டிருப்பேன், ஒரு இடம் கிடைக்காதா?
ஒரு பயம் இருக்குல்ல, யாராக இருந்தாலும் இருக்கு இல்லையா? ஒரு பாதுகாப்பு இல்லாத இடம்தான். மெயினில் இருக்குது. பேக்கரி எப்பவுமே இருக்கும். சம்டைம்ஸ் அதை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இப்போ மட்டும்தான் சின்ன பையன் வந்து எதுவுமே சாப்பிட்லையாம்மா, வந்து சாப்பிடு. நான் வரலப்பா, வந்தால் மறுபடியும் நான் குளிக்கணும். திருப்பி திருப்பி குளிச்சு எனக்கு ஃபீவரே வந்துருச்சு. அதனால் நான் முடியல, நான் இங்கே இருந்துக்கிறேன். வேணா நீ இந்த பக்கம் வந்தேன்னா எனக்கு ஒரு டீ மட்டும் வாங்கி கொடுன்னா வந்து ஒரு டீயை மட்டும் வாங்கி கொடுத்துட்டு போனான். இந்த டம்ளர் கூட அங்கே போட்டுருக்கேன் பாருங்க. அதோடு சரி நீங்கள் போங்கப்பா, நீ வீட்டில் போய் கை காலை கழுவிட்டு உள்ளே போய்க்கோ அப்படின்ட்டு அனுப்பிட்டு மழை கொட்டுது. நான் இங்கே இருக்கிறதும் சில பேருக்கு தெரியாது. நைட் டைமு கொஞ்சம் சேஃப் அண்ட் செக்யூர் முக்கியம் இல்லையா? நினச்சி பாருங்கள். லைட் போடுறேன், ஒரு நிமிஷம் போட்டு ஆஃப் பண்ணிடுவேன். ஏன்னா பாருங்க, அப்படி சேர் போட்டு உட்காந்துருக்கேன். இந்த சேரில் அப்படி பக்கத்தில் போட்டு கால் மேலே காலை போட்டு படுக்க முடியாது, கீழே இடமே இவ்வளோதான் இருக்குது. அப்புறம் குட்டி ஜிம்மி வந்து என்ன பண்ணுவா? புள்ள எந்திரிக்குது, நடக்குது, தடுமாறுது, புண்ணு விழுகுது. அப்புறம் வெளியே போகுது, எதுக்கு தான் போகுதுன்னு தெரில. வெளியே எந்திரிச்சு ஓடுது, ஒன்றுக்கு போகணும்னு போகுதோ இல்லை அவள் அம்மாவை தேடுறாளா, அவள் ஏரியாவை தேடுறாளான்னு தெரியல. இருந்தாலும் மனசுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் ஒலாத்தை விட்டுட்டு கூட்டிகிட்டு வந்து உள்ளே வச்சிட்றேன். அவளே உள்ளே வந்துக்கிறா. ஆனால் வேண்டிக்கங்க, நான் அவளை சரிப்படுத்தணுன்ற ஒரு முனைப்பில் தான் இருக்கேன். பாவம், அது ஒரு உயிர் தானே. கொசு கடிக்கணும் தான் ஃபேன் போட்டிருக்கோம். அவளுக்கு குளிர் இருந்துச்சுன்னா அதையும் ஆஃப் பண்ணிடணும். எப்படி நடைய தலை துடிக்குது பாருங்க. தூக்கமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சுத்தமாக. அது எதுவுமே சாப்பிடல. கொஞ்சம் சிரஞ்சில் வச்சு வச்சு கொடுத்தோம், ரொம்ப கட்டாயப்படுத்தலை. சப்பா எத்தனை ஃபோன் கால்ஸ், இதை கொடு அதை கொடு, அதை பண்ணு இதை பண்ணு, அந்த மாத்திரை இந்த மாத்திரை. எனக்கு எல்லாமே உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி. ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு டாக்டர்கிட்ட காட்டினா 5 நாளைக்கு வேற ஒரு மாத்திரை மருந்து சிறப்பு கொடுத்தாரு. அது டோட்டலாக அப்படியே முற்றிலும் மாறுபட்டு இன்னொரு டாக்டரு இந்த மருந்து கொடுத்துருக்காரு. நொடிப்பு வர்றதும் அந்த நியூரோ கைண்டு சிறப்பும், அது நரம்பு பிரச்சனைக்காகவும் நொடிப்பு வரக்கூடாது, வந்தாலும் வலிப்புக்கான ஒரு டேப்லெட்டாக கொடுத்துருக்காரு. அவ்வளோதான். ஃபீவர் இருக்குது, சரி குறையல, என்ன பண்ண முடியும்? இந்த ஜுரமணி வாங்கி வந்து வச்சுருக்கேன். ஃபீவர் பார்க்குறக்கு அப்பப்போ செக் பண்ணிக்கிறேன். எனக்கும் முடியலை தைலம். நம்ம மெயினாக ஆஃப் பண்ணி ஆகணும் லைட்டை. ஆஃப் பண்ணி ஆகணும். இருங்க, நான் அப்படி போய் உட்காந்துக்கிறேன். ஏன்னா மெயின் ரோட்டில் இருக்குது கடை. லைட்டு இருந்துச்சுன்னா போகிற வரவங்க தேவையில்லாத பதிலுக்கு பதில் சொல்லணும். ஏதாவது சிந்திச்சுட்ருப்பாங்க, இல்லை ஏதோ வந்து நிற்பாங்க. எதுக்கு ஒரு சொட்டு தூக்கலை. இப்படி தான் தொடர்ந்து ஒரு வாரமாகவே இறைவா! விட்டுட்டேன். கொஞ்ச நேரம் வெளியே போன்னு விட்டா போய் மண்ணில் போய் உட்காந்தா படுத்தா பக்கத்துக்கார இங்கே எதுக்கு விடுறேன் அப்படின்னு கேட்குறான். பக்கத்தில் பில்டிங் இருக்கிறவனுக்குலாம் கேடு வர மாட்டேங்குது. எதுவுமே சொல்ல சும்மா அலம்போது தான் என் நாய் தான் கொஞ்சம் உடம்பு சரியில்லை. சும்மா அலம்போது பாத்ரூம் போகிறக்காக போகுதுன்னு தெரியல. இவங்களெல்லாம் பார்த்துட்டா ஒதுங்கி நின்றுக்குது, பயப்பட்டுட்டு போக மாட்டேங்குது. என்னமோ ஒரு ஒரு உறுப்பாக பாதிக்குன்றாங்க. சத்தியமாக இதெல்லாம் பெரிய கொடுமையான வியாதின்றாங்க. HIV மாதிரி அதை விட மோசமானது அப்படின்றாங்க அந்த சிடி. சத்தியமாக தெரில ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த சிடி இந்த அளவுக்கு பாதிக்கும்னு தெரியல. நான் தான் சொல்கிறேன் பற்றியா, ஹானஸ்ட்டாக ஒத்துக்கிறது இந்த ஃபீல்டு எனக்கு புதுசு. கிரைம் தெரிஞ்ச அளவுக்கு எனக்கு மற்ற எந்த விஷயங்களும் தெரியாது. தவிர இயற்கையாக இருக்கிற பிள்ளை இயற்கையாக இருக்கட்டும், அது அப்படியே இருக்கட்டும், அதே இடத்துல அதோட இடத்துல இருந்து அப்படியே இருக்கட்டும், நேச்சுரல் எப்படி அப்படியே இருக்கட்டும், அதில் ரொம்ப கஷ்டப்படுத்த வேண்டாம். மற்றபடி சாப்பாடு மட்டும் நமக்கு முடிஞ்சதை கொடுப்போம் அப்படிங்கிற அந்த மனப்பக்கத்தில் இருந்தங்காட்டி தான் நான் அதை மட்டும் செஞ்சேன். இப்போ கூட நான் அதை தலை தலையாக அடிச்சுக்கிறது தான். நான் கூட்டிகிட்டு போயிடக்கூடாது, எடுத்து கொடுத்துருக்கக்கூடாது, ஓடி ஓடியும் போது விட்டுருக்கணும், ஏன் இப்படி பண்ண, ஏன் இப்படி பண்ண அப்படின்னு பல நாட்கள் எனக்கு கேள்வி கேட்குது என் மனசாட்சி. நினச்சி பாருங்க, டே ஃபுல்லாக பார்த்துட்டு நைட் ஃபுல்லாக பார்த்துட்டு சில நேரம் சத்தியமாக சாப்பிடல ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வயசு சாப்பாடு சாப்பிடல. காலையில் எழுந்திரிச்சு அவ்வளோ வேலைகளை முடிச்சு சரி டாக்டரை பார்க்கணுமே, 11:30 ஒரு 1:30 மணிக்கு போயிடுவாருன்னு அடிச்சு பிடிச்சி ஆட்டோக்கார கூப்பிட்டு அவர் கொஞ்சம் அங்கே லேட்டு இங்கே லேட்டுன்னு அவர் சத்தம் போட்டு சண்டையை போட்டு வர சொல்லி போனால் அவ்வளோதான், ஒன்றும் கிடையாது, ட்ரீட்மெண்ட்டில் எதுவும் கிடையாது, இது அவ்வளோதான், இருக்கிற சிரப்லாம் தொடர்ந்து கொடுங்கன்ட்டார். என்னென்னு கேட்டால் அலோபதியில் சிடிக்கு ட்ரீட்மெண்ட்டே இல்லைன்ட்டார். சார் ரொம்ப நல்லதுங்க ஐயா, வந்ததுக்காக ஒரு ட்ரிப்ஸ் போட்டு அனுப்புங்கன்னு சொல்லலான்னு பார்த்தேன், எதுவுமே அவர் கண்டுக்கல. சரி அவ்வளோதான் அப்படின்றது. அவங்களுக்கு ஒரு கிளாஸ் 3 நாள் கிளாஸ் எடுத்தாங்களா, முடிஞ்சதா அப்படின்ற மாதிரி 3 நாள் ட்ரீட்மெண்ட் கொடுத்து முடிஞ்சதுன்னாங்க. சார் ரொம்ப நன்றிங்கன்ட்டு வந்து ஜுரத்தோடயே எடுத்துகிட்டு வந்தேன். வந்து தொடச்சி விட்டு நமக்கு என்ன வைத்தியம் தெரியுமோ அதை பண்ணிவிட்டு படுக்க வச்சுட்டு திருப்பி வீட்டுக்கு ஓடி போய் தண்ணி வச்சு பாப்பா ஒரு பாப்பாட்ட பக்கத்து வீட்டு பாப்பாட்ட தண்ணி வைக்க சொல்லி குளிச்சுட்டு உள்ளே போய் பிள்ளைங்க பூரா வந்து நிற்கிதுங்க, கஷ்டமாக இருக்குது. திருப்பி ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு கொடுமைங்க. கொரோனா காலகட்டத்தில் இருந்ததை விட இப்போ நான் இருக்கிற பாதுகாப்பு முத்தடுப்பு பாதுகாப்பு மாதிரி இருக்குங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா மற்ற பிள்ளைகளுக்கு பரவக்கூடாதுன்றாங்க. அதாவது நம்மளால இந்த பிள்ளைகளும் பாதிக்கப்படக்கூடாது இனிமேல் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். ரொம்ப சிரமத்துக்கு இடையில போயிட்டு எல்லாம் பண்ணி அதில் தடவி கொடுத்து அவன் என்ன பாத்ரூம் கூப்பிட்டு போன்றான், சுச்சா கூப்பிட்டு போங்குது ஒன்று, வாக்கிங் கூப்பிட்டு போக சொல்லுது, குண்டை எஃபர்ட் போட்டு கத்துறான். ஒயிட்டியெல்லாம் பார்க்காம பார்த்த மாதிரி பிள்ளைய கஷ்டப்படுது. எல்லாத்தையும் ஒரு கொஞ்சம் கொஞ்சிட்டு திருப்பியும் மட்டன் பீஃபு சிக்கன் இதில் ஏதாவது ஒன்று ஈரல் மாதிரி கொடுக்க சொன்னாங்க. இல்லாட்டி எலும்பெல்லாம் சூப்பு வச்சு தர சொன்னாங்க.
சும்மா ஒரு 4 பீஸை போட்டு எலும்பை போட்டு சூப்பு மாதிரி வச்சு மஞ்சத்தூள், சீரகம், மிளகெல்லாம் போட்டு கொஞ்சம் அப்படி சூடான பதத்தில் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா அவள் குடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும்னு நினைக்கிற முடியல. சரி பரவாயில்ல, முடியலன்னு நம்ம சாப்பிடுவோமா, அதனால் அதுக்கு உண்டானது மட்டும் என்னமோ மெடிசன்ஸை மட்டும் கொடுத்துட்டு கொஞ்சம் தண்ணி மட்டும் அப்பப்போ வைக்கிறேன். ஒரு 2 டைம் குடிச்சிருக்கேன் சும்மா 2 டைம். அது ரொம்ப பெரிய விஷயம். அது வாயை இவ்வளோ தூரம் கட்டினதுக்கப்புறமும் இவ்வளோ தூரம் சாப்பாடு தண்ணி மட்டும் குடிச்சது கூட பெரிய விஷயமான்னு நினைக்கிற கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். கொடுத்துட்டு உட்காந்தேன். பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் எந்திரிக்கிறா, தேடுறா, நல்லா தூங்குற மாதிரி தான் இருக்குது. ஒரு மாதிரி விக்கல் மாதிரி எடுத்துக்கிட்டே இருக்குது, நொடிப்பு மாதிரி. அந்த இரும்பல் வந்து அப்படியே கண்டினியூவாக. பாவம் நம்மளாம் தலைவலியில் வந்துச்சுன்னா தைலம் தடவிக்கிறோம், ஆவி பிடிக்கிறோம். அதுக்கு என்ன பண்ண தெரியும்? அந்த மண்டை இடித்து இடித்து டர்ரு டர்ருன்னு இறங்குது மண்டை. அது அதோட வாயை கிட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுது. பக்கத்தில் பிஸ்கெட்டு நம்ம இங்கே இருக்கேன்னு தெரிஞ்சது ஓடியாந்து நின்னாளுங்க. வாங்கி வச்ச பண்டலில் ஒரு 10 பாக்கெட்டு பக்கம் போட்டேன். அந்த பாக்கெட்டை உடச்ச சவுண்டு கேட்டு இவள் வெளியே வரா. இவளுக்கு திங்கிற ஆசை, மற்ற நாய்களோடு இருக்கணும்னு ஆசைப்பட்றா தோணுச்சு எனக்கு. சரி கொஞ்சம் தூரம் தான், இப்படி இருந்து போய் ஒரு ரைட் எடுத்தால் டெட் எண்டில் நம்ம இவங்க அம்மா இருக்கிற இடம் இருக்குது. சும்மா வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். கொஞ்சம் தூரம் நடந்து இவளை தூக்கிட்டு போய் கூட அங்கே விட்டுறலாமா, அவங்க அம்மா கூட அந்த இடம் அந்த சூழ்நிலையை பார்த்துட்டு கூட கொஞ்சம் மனசு ரிலாக்ஸாக அப்படி இருப்பாளா, ஸ்ட்ரெஸ் இல்லாமல் யோசித்தேன். ஆனால் எப்போ வேணால் மழை வருன்றதுனால கவனமாக வேண்டாம், இன்னும் 2 ஒரு நாள் போகட்டும், நம்ம கண் பார்வையில் வச்சுக்கலாம். அதனால தான் நான் கம்பெனி வாசல்லே வச்சுருந்தேன். அந்த சூழ்நிலை, சத்தம், மரம், அம்மாவோட குரல், அவங்க அண்ணன் குரல், இதெல்லாம் கேட்டுக்கிட்டு கொஞ்சம் அமைதியாக இருப்பான்னு நான் அவ்வளோ யோசிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அங்கே வைக்கவே முடியாத சூழ்நிலை. சரி, யாரையும் சிரமப்படுத்தாது பாவம், யாரையும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாது, நம்மளால் யாரும் கஷ்டப்படக்கூடாது. அதனால தான் எனக்கு நம்ம வாடகை கொடுத்து வச்சுருக்கிற கடை எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்குவோம். பகல் நேரங்களில் வெளியும் இரவு நேரங்களில் உள்ளே கூட வச்சுக்கலாம். நம்ம யார் தேடி வரப்போகிறா? லைட் ஆஃப் பண்ணிட்டா கஸ்டமர் கூட வரமாட்டாங்க. ரொம்ப நாளாக பூட்டி இருக்கனால மறுபடியும் நான் இதை டெவலப் பண்ணணுமா இருந்தால் இன்னும் ஒரு 3 மாதம் மெனக்கெடணும். அது பிரச்சனை இல்லை, பார்த்துப்போம். இப்போதைய தேவை என்ன அப்படின்னுட்டு அதை வச்சுருந்தேன். அப்புறம் மலைத்தூரில் இருக்கும், ரொம்ப குளிருமோன்னு தூக்கி உள்ளே வச்சேன். இப்போ வரைக்கும் ஒரு சொட்டு படுக்கலை, தூங்கலை. பையன் வந்து ஒரு டீ மட்டும் வாங்கி கொடுத்தான். நான் வரலப்பான்ட்டேன். என்னால் முடியாது, கை கால்லாம் ரொம்ப குடையுது, ஃபீவரிஷாக இருக்குது. நான் திரும்பியும் வந்து குளிச்சேன்னா முடியாது. அப்போ நான் குளிக்காமல் வீட்டுக்குள்ளே வரவும் முடியாது, அந்த குழந்தைங்க பாதிக்கப்படுவாங்க. அதனால் நீங்களே பாருங்கள் அப்படின்னுட்டு ஹவுஸ் ஓனர் வந்தார். அந்த 3வது ரூமில் அந்த குட்டீஸ்லாம் விளையாடிட்டு இருக்கவும் வாசலை பார்த்துட்டு, எடுத்தால் அந்த ரூமே நீங்களே எடுத்துக்கங்க, இல்லைன்னா வேறு யாராவது வாடகைக்கு வைங்க அப்படின்னு கொஞ்சம் பேசிட்டு போனார். தெரியுது இல்லையா, குட்டீஸ்லாம் எடுக்கிறோம், சில நேரங்கள் அங்கேயே விற்க விடுறோம். சரி, இறைவன் அதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பான் அப்படின்னுட்டு அது நானே அந்த சின்ன ரூமை நானே எடுத்துக்கிறேன்னா, தேவையில்லாத சங்கடம் வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். பார்ப்போம். சும்மா அது ஒரு 3 ரூபா அந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி ஏன்னா இவளுக்கு ஓகேன்னா நான் தூக்கிடுவேன் அவளை.
கொஞ்ச நாள் போவேன். இன்னும் ஒரு 2-3 நாள் ஆகுது நம்ம கடைக்குள்ளே இருக்கட்டும். கொஞ்சம் ஓரளவுக்கு ரெடி ஆகிறான்னு தெரிஞ்சுதுன்னா அவளுக்கு வேக்சின்லாம் போட்டு விட்டு கூட இவளை நான் தூக்கிட்டு போகிறேன். ஒரே இடத்துலனா நான் கடைக்கே வரலைன்னா கூட வீட்டில் கொஞ்சம் படுப்பேன், ரிலாக்ஸ் ஆவேன். அப்புறம் இவளை போய் பார்ப்பேன், இவளுக்கு ஏதாவது கொடுப்பேன். அப்படி நான் சமாளித்து கொண்டு வர முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இடம் மாற்றிட்டுருக்கேன். கொஞ்சம் நல்லா இருக்கா, ரெஸ்பான்ஸ் பண்ணுறான்னு தெரிஞ்சாலே தூக்கிடுவேன். ஏன்னா ஜிம்மி மோந்து பார்த்துக்கிட்டே இருப்பாள், ஸ்மெல் பண்ணிகிட்டே இருப்பாள், சும்மா இருக்க மாட்டாள். ஜிம்மியை பொறுத்த வரைக்கும் சும்மா இருக்க மாட்டாள். திருப்பி திருப்பி வந்து இந்த பிள்ளையை கடிக்கிறக்கோ டிஸ்டர்ப் பண்ணுறக்கோ கத்திக்கிட்டே இருப்பாள். அதையும் நான் ரொம்ப பார்த்தே ஆகணும், கவனமாக வைக்க முடியாது. பார்ப்போம். இறைவா, நிறைய வீடியோஸ் பார்த்தேன். ரொம்ப ஒரு 18 நாள், 20 நாள், 21 நாளெல்லாம் கஷ்டப்பட்டு தான் நாய்கள் ரெக்கவர் ஆகிருக்கு. என்ன ஜிம்மிக்கு ஒரு 10 நாள் இருக்குமா தெரிஞ்சதுமே நான் ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு வந்துட்டேன் மனோகர் சார்கிட்ட. அவரும் அந்த கேண்டிஸ்ட் அப்படிங்கிற சிறப்பெல்லாம் கொடுத்தாரு. என்ன ஒரு 5 நாளைக்கு தொடர்ந்து ஆமாம் ஆன்டிபயோட்டிக் எடுத்துருக்கேன்னு அந்த மனுஷன் சொல்லலை. சொல்லியிருந்தாருன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் அங்கங்கேயே அலைஞ்சிருக்க மாட்டேன். எவ்வளோ தொலைவா அவினாசி வரைக்கும்லாம் போயிருக்க மாட்டேன். அது ஒரு மன வருத்தம் இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கவுங்க வருத்தமும் அவங்கவுங்களுக்கு. எது எப்படியோ இந்த பிள்ளை பிழைக்கணும்னு இருந்தால் கண்டிப்பாக பிழைக்கும். எல்லோரும் ப்ரே பண்ணிக்கோங்க. நான் கேட்குறது அது ஒன்று தான். ஒட்டுமொத்த கூட்டு பிரார்த்தனையோட சக்தி அது போனமாக இல்லையா? இனிமேல் ஒரு உயிர் கூட இந்த மாதிரி நோயால் வியாதியால் போகக்கூடாது. அது கருத்தடிக்கு போயிட்டு வந்து போகக்கூடாது. அதுக்காக கடவுள்கிட்ட நான் ரொம்ப உருக்கமாக வேண்டிக்கிறேன். நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க. நாளைக்கு நான் லைவ் வரேன், முடிஞ்சால் வீடியோ போடுறேன். நான் எஃபர்ட் போட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இது ஒரு சோர்வையை தாண்டி ஒரு மன தைரியத்தை, ஒரு வைராகியத்தை உண்டாக்கியிருக்கு. அதனால நான் எந்த சிரமமும் பார்க்கல. இப்படியே இருக்கேன், அப்படியே தாங்க இருக்கேன், மாறலை. பார்ப்போம், இந்த பிள்ளை நல்லா ஆகணுன்ற ஒரு நோக்கம் மட்டும்தான். கண்டிப்பாக சரியாயிடுவா, நான் நம்புகிறேன். நீங்களும் நம்புங்க, ப்ரே பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம். Thank you.